அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் June 20 முதல் July 20, 2024 விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்ட் விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிர்ஷ்டமும் எதிர்பாரா லாபமும் வர முழு வித்தையை காட்டும் நேரம். மீண்டும் உங்களுக்கான தலைப்பை அறிவுறுத்தலை சொல்கிறேன். அதிர்ஷ்டமும் எதிர்பாரா லாபமும் வர முழு வித்தையை காட்டும் நேரம். முழுமையாக உங்கள் வித்தையை காட்டணும். அப்போ தான் அதிர்ஷ்டமும் எதிர்பாராத லாபமும் வரும். இந்த முழு வித்தையும் காட்ட முடியாதபடி உடம்பு மனசு கொஞ்சம் சிக்கல் பண்ணும். ஏன்னா இந்த சனி பகவான் 3 4 குடையவன், முயற்சி தைரியத்துக்குரியவன் அண்டு சுகத்துக்குரியவன். 3 4 வித்தைக்குரியவன். அவன் வந்து வக்ரம் பெறான் 30/6. அதில் நான் வந்து ஆல்ரெடி வக்ர சனியோட வக்ர பயிற்சி, சனி வக்ர பயிற்சிக்கான பலன்கள் நான் விருச்சிகத்துக்கு கொடுத்துருக்கிறப்ப சொல்லியிருப்பேன். உடல் மனம் மெயினாக அதில் சேஞ்சஸ், பாதிப்புகள், அதை சரி பண்ணுறது, நல்ல பாசிட்டிவான தசாபத்தி நடந்துச்சுன்னா அதை சரி பண்ணுற முயற்சிகள், இல்லாட்டி கெட்ட தசாபத்தி இருந்துச்சுன்னா உடல் மனம் கெட்டு சரியாகிற மாதிரி கெட்டு போகிறது, இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். கவனம் தேவை. இந்த விருச்சிக லக்னம் அண்ட் ராசிக்கு அதிபதியான அந்த செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறார். ஆனால் அவரே 6ஆம் இடத்ததிபதியாக போய் ஆட்சியாக இருக்கிறது தான் கொஞ்சம் சுமார். அதனால தான் கொஞ்சம் நீங்கள் இந்த உடல் மனம் கெடுறது, இந்த சனி பகவான் வக்ரம் பெறுறது மாத்திரமல்ல, 30/6/2024 அன்று சனி வக்ரம் பெறப்ப அந்த உடல் மனம் ரீதியாக குழப்பம், தயக்கம், பிரச்சனை, இயலாமை அதெல்லாம் இருக்கும். ஒரு சோர்வு இதெல்லாம் வரும். அது 6ஆம் இடத்ததிபதியாக ஆட்சி ஆகிறதால ஏதாவது படுத்தும். வியாதியால் சில கஷ்டங்கள், நன்மைகள், நல்லது சில கஷ்டங்கள் as well as நன்மை. எப்படி சார் வியாதியால் நன்மைனா அதை சரி பண்ணிக்கிறது, சரி பண்ணி அப்பாடான்னு ஒரு தீர்வு அனுபவிக்கிறது. அந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு நடக்கும்.
உங்கள் லக்னாதிபதி தான் அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்டு, ஒரு சிக்கல் தீர்வு, ஒரு சிக்கலுக்கு தீர்வு அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ண வைப்பார். இது நல்லது. அண்டு உங்களுக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய முழு சுபரான அந்த குரு பகவான் 7ஆம் இடத்துல உட்காந்து, 5ஆம் இடத்ததிபதியாக இருந்து 7ஆம் இடத்துல உட்காந்து உங்கள் லக்னத்தையே பார்க்கறது சூப்பராக இருக்கும். இந்த மாதம் மனசுக்கு பிடிச்சவங்களை சந்திக்கிறது, அவங்களோட அப்படி ஒரு ஒன்றிணைவது, அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை பார்க்கறது, மற்றவங்க சூழல் வழியாக பெரிய அளவு திருப்தி, அதிர்ஷ்டம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் குரு பயிற்சி பலன்களில், குடும்பம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகி குடும்பம் அமைவது, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார ரீதியாக வெற்றி, பார்ட்னர் வழியாக பெரிய அளவு அதிர்ஷ்டம், நன்மைகள், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 8ஆம் இடமும் வலுக்குது. 8ஆம் இடத்துல யார் இருக்கா? 10ஆம் இடத்துல இருக்கா. அவர் தொழில் வேலை ரீதியாக சில மாற்றங்கள், பிரச்சனைகளை, தடுமாற்றங்களை, குழப்பங்களை கொடுப்பார். இருந்தாலும் நீங்கள் முழு வித்தையை காட்டினீங்கன்னாக்கா அது எதிர்பாராமல் லாபமாக அதிர்ஷ்டமாக மாறிடும். இல்லை பயந்தீங்கன்னாக்கா வம்பு. ஏன்னா 10ஆம் இடத்து 8ல் இருக்கிறப்ப வேலை தொழில் ரீதியாக ஒரு சுணக்கம், பிரச்சனை, மாற்றம், ஒரு முறிவு, பிரிவு இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை அந்த சூரியன் கொடுப்பார். கவனமாக இருக்கணும். ஆனால் 8ஆம் இடத்ததிபதி ஆஸ் வெல் அஸ் 11ஆம் இடத்ததிபதியான புதனும் அங்கே சேர்ந்திருக்கிறதால அது லாபகரமாக இருக்கும். அதில் ஒரு நன்மை, நீங்கள் நினச்சதை விட அது பாசிட்டிவாக நல்லபடியாக நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த புதனும் பார்த்தீங்கன்னா ஒரு 30/6 வரைக்கும் ஒரு 10 நாள் தான் இந்த சனி பகவான் வக்ரம் பெறப்ப புதனும் பயிற்சியாகி 9ஆம் இடம் வந்துடுவார். 8, 11 கூடையவன் 9க்கு வர்றப்ப இந்த பயம் குழப்பங்கள் வழியாக பெரிய அளவுக்கு லாபம் நன்மை கிடைக்கிற மாதிரி வந்துடும். யாருக்கு வரும் அப்படின்னா இந்த ஜெப தியானம் பண்ணக்கூடிய Astro Mind therapy அன்புள்ளவங்களுக்கு. ஏன்னா அவங்க சமநிலையில் பிஹேவ் பண்ணுவாங்க, பயப்படலாம் மாட்டாங்க. கடவுள் பார்த்துக்குவார், எனக்கு இந்த வாய்ப்பு இருக்குது, இந்த சூழல் இருக்குது, இது மாதிரி இதுக்கு என்ன செய்யணுமோ நான் பண்ண போகிறேன், அவ்வளோதான். பெருசாக எதிர்பார்ப்பு வச்சுக்க மாட்டேன், அந்த ஹார்டு ஒர்க்கும் பண்ண மாட்டேன். எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ண முடியுமோ பண்ணிக்குவேன். ஹார்ட் ஒர்க் பண்ணால் எதிர்பார்ப்பு வந்துடும், அதையும் செய்யக்கூடாது. அப்படி ஈஸியாக செய்வாங்க. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறவங்க இந்த ஒன்றும் செய்யாமல் ஒரு 10 to 15 minutes உட்காரணும். அவங்களாலேயும் அப்படி செய்ய முடியும். பயம் குழப்பம் இல்லாமல் எல்லாம் அவர் பார்த்துக்குவார். ஏன்னா அந்த 8ஆம் இடத்ததிபதி 9ல் இருக்கிறது, அந்த பயம் குழப்பத்துக்கு பயப்பட மாட்டீங்க இந்த ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப. இதே ஆன்ம சாதனை பண்ணலன்னாக்கா பயம் வரும், புகழ் போயிடும், மரியாதை போயிடும், நம்மளை பெரியவங்க மற்றவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்கன்னுலாம் ஒரு குழப்பம் வரும். ஏன்னா அந்த புதன் பார்த்தீங்கன்னா 20/7/2024 வரைக்குமே, நான் பலன் சொல்கிறதே 20/6லேருந்து 20/7 வரைக்கும், 20/6/2024 முதல் 20/7/2024 வரைக்கும் தான் பலன் சொல்கிறேன். இந்த 20/7/2024 வரைக்குமே 9ல் இருக்கிறதால நல்ல ஜப தியானம் பண்ணிட்டீங்கன்னா உண்மையிலேயே எதிர்பாராத லாபமும் அதிர்ஷ்டமும் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் கடவுள் மேலே பாரத்தை போட்டு உங்களுடைய வித்தை திறமையை முழுமையாக காட்டணும். எந்த ஒரு தயக்கம், பயம், இந்த உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, அதெல்லாம் கவலைப்பட வேணாம். ஏன்னா இப்போ 5ல் உள்ள அந்த ராகுவும் சனியை போன்று தான் வேலை பார்ப்பார். சனி ஆக்சுவலாக 3 4 கூடையவன், வித்தைக்குரியவன், தைரியத்துக்குரியவன். அதில் ஒரு குழப்பம் வரும். என்ன புது சூழலாக இருக்கே, புதிய ஆஃபீஸராக இருக்கார், புதிய இது அதிகாரியாக இருக்கார், என்ன செய்வாரோ என்ன எது, இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வரும். ஜப தியானம் பண்ணிக்கிறவங்களுக்கு அதெல்லாம் வராது. பார்த்துக்கலாம், நம்ம செய்கிறத கேட்டுருவோம், நம்மளுக்கு சரின்னு பண்ணுறத முறையாக கேட்டுருவோம், சரியாக கேட்டுருவோம், தயங்காமல் கேட்போம் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் வரும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி ஆட்சியாக இருக்கார். ஆனால் அதிரடியாக கேட்டுறக்கூடாது, பகை விரோதம் வர்ற மாதிரி கேட்கக்கூடாது. ஸ்ட்ராங்காக கேட்கலாம், நம்பிக்கையாக கேட்கலாம். அவங்கள மூட் அவுட் பண்ணுற மாதிரி கேட்டிங்கன்னாக்கா வம்பு. ஏன்னா மற்றவங்க சூழல் வழியாக தான் நீங்கள் அதிர்ஷ்டத்தை, தன லாபத்தை, தனத்தை சம்பாதிக்கிறது, லாபத்தை சம்பாதிக்கிற மாதிரிலாம் வருது. ஏன்னா புதனும் 9ஆம் இடத்துல இருக்கார், 11ஆம் இடத்ததிபதி. அதனால் கவனமாக இருக்கணும். அண்டு 7ஆம் இடத்ததிபதியான சுக்கிரன் 8ஆம் இடத்துல மறையிறது. ஏன்னா 8ல் தான் சூரியன், சுக்கிரன், புதன் இருக்கார். சூரியன் 10ல் இருக்கிறப்ப தொழில் வேலை ரீதியாக மாற்றங்கள், ஒரு முறிவு பிரிவு, வேற ஒரு வேலை, வேற ஒரு தொழில், வேற ஏதாவது ஒன்று புதுசாக செய்யறது, இப்படிலாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஜெப தியானம் பண்ணவங்க தைரியமாக செய்வாங்க. பண்ணலை, எதுவும் ஆன்ம சாதனையே பண்ணாத அன்புள்ளங்கள் சற்று பயத்தை, குழப்பத்தை, என்ன செய்யறதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி உடலும் மனமும் பாதிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சனி பகவான் அப்படி பண்ணுவார். அண்டு சுக்கிரனின் 7ஆம் இடத்ததிபதியாக போய் 8ல் இருக்கிறது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. கிட்டத்தட்ட 7/7/2024 வரைக்குமே அங்கே தான் இருக்கார். மற்றவங்க வழியாக, பார்ட்னர் வழியாக, சுக்கிரன்னா எதிர்பாலினர் வகையில் சில சிக்கல்கள், பிரச்சனைகள், முறிவு பிரிவு வர்ற மாதிரி, ஒரு திருப்தி இல்லாத தன்மை, நிம்மதி இல்லாத தன்மை வர்ற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டீங்களா அப்படியே மாற்றமாக நடக்கும். ஏன்னா அவன் 12ஆம் இடத்ததிபதி 8ல் இருக்கிறப்ப அப்படி ஒரு மறைமுகமாக ஒரு திருப்தி, சந்தோஷம், நல்லது நடக்கிறது. கல்யாணமானவங்க அந்யோன்யமாக இருக்கிறது பார்ட்னரோட, இந்த மாதிரி பாசிட்டிவாக இந்த விபரீத ராஜயோகமாக மாறிடும். இந்த சுக்கிரன் கிட்டத்தட்ட 7/7/2024 வரைக்கும் அவர் 8ல் இருப்பார். நீங்கள் நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா விபரீத ராஜயோகமாக மாறிடும். அப்படி ஒரு மறைமுகமான நன்மைகள், லாபங்கள், சந்தோஷங்கள் இதெல்லாம் அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும். 7/7க்கு அப்புறம் அவரும் 9ஆம் இடம் வர்றப்ப மற்றவங்க சூழல் வழியாகவும் அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி கிடைக்கிற மாதிரி அந்த பூர்வ பாக்கியம் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா 9ஆம் இடத்துல அந்த புதன் சுக்கிரன் 7, 8 குடையவன். மற்றவங்க கூட்டாளிகள், சூழல், பங்குதாரர்கள், லாபத்திற்குரிய கோள், திருப்திக்குரிய கோள். அந்த கோள் இணைந்து 9ல் இருக்கிறப்ப சூப்பராக இருக்குங்க. பெரிய அளவுக்கு திருப்தி சந்தோஷமாக இருக்குமே ஒழிய வெட்டி அலைச்சல் வீண் விரயமாக மாறாது. அது அது எப்பன்னா அது கெட்ட தசாபுத்தி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒழுங்காக மெடிடேட் பண்ண மாட்டீங்க. நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா நான் சொல்கிறத கேட்டுட்டு ப்ராப்பராக பண்ணிடுவீங்க, சூப்பராக இருக்கும். அதனால தான் அதிர்ஷ்டமும் எதிர்பாரா லாபமும் வர முழு வித்தையை காட்டணுன்ட்டேன். நீங்கள் மெடிடேட் பண்ணிவிட்டு உங்கள் திறமையை காட்டினீங்கன்னாலே போதும், முழுமையாக முழு ஈடுபாட்டோடு வர்றது வரட்டும் அப்படின்னு யாரால் முடியும்னு அதை மெடிடேட் பண்ணுறவங்களால தான் முடியும். இல்லாட்டி எதிர்பார்ப்பு வைத்து கொண்டு குழம்பிக்கொண்டு பயந்து கொண்டு என்ன நடக்குமோன்னு ஒழுங்காக உங்கள் வித்தை திறமையை முயற்சியை காட்டாமல் உடல் மனம் சோர்வு, ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்பட்டு சரியாகுன்றிருப்பேன் வக்ர பயிற்சி சனி வக்ர பயிற்சி பலன்களில். ஸோ அந்த மாதிரி உடல் மனம் சம்மந்தமாக அப்படியே குழம்பிகிட்டு இருக்கிறவங்களுக்கு பெருசாக நல்லது நடக்காது. அண்டு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போன்றே அவர் வேலை பார்ப்பார். பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுப்பார். லாபம் கிடைக்குமா சிக்கலாகுமோன்னு ஒரு குழப்பத்தில் பயத்தில், புதிய ஆளாக இருக்காங்களே, நம்ம கேட்டால் செய்வாங்களா, நம்ம அவங்க நியாயமாக நடந்துக்குவாங்களா, ஏன்னா நீங்கள் கொஞ்சம் வீக்கான ஆளுங்க, பயப்படுவீங்க. 5ல் உள்ள ராகு அந்த குழப்பத்தை புதிய நபர்கள் வேறு ஆளுங்கள்ட்டெல்லாம் பயப்பட வைப்பார். ஆனால் நீங்கள் சேஃப்டியாக ரொம்ப க்ளோஸாக தெரிஞ்சவங்க, உங்களுக்கு நல்லது பண்ணுறவங்கள்ட்ட தான் தேள் மாதிரி கொட்டுவீங்க. வெளியில் அப்படி பண்ண மாட்டீங்க, அப்படியே ஆஃப் ஆகிடுவீங்க. ஸோ அந்த ஒரு குழப்பம் பயம்லாம் இருக்கும் இல்லையா? ஆனால் 11 கேது சூப்பராக லாபத்தை கொடுத்துருவார். இது என்ன நடக்கும்னு என்ன அவர் பரவாயில்லையே, நம்ம கேட்காமையே கொடுத்துட்டாரே, அவர் நல்லபடியாக செஞ்சு கொடுத்துட்டாரே அப்படிங்கிற ஒரு உணர்வு கிடைக்கும். கண்டிப்பாக அது நல்ல தசாபுத்தியோ கெட்ட தசாபுத்தியோ ஜப தியானம் பண்ணக்கூடிய Astro Mind therapy அன்புள்ளங்களுக்கு அந்த விழிப்புணர்வு வந்துடும். ஈஸியாக எதிர்நோக்க முடியும். எதிர்பாராத லாபமும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைத்தே தீரும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.